ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த Thiruppaavai பாடல் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடுகயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத பெருஞ்செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். Thiruppaavai பாடல் மூன்றுக்கு உண்டான விளக்கம். முதல் பாசுரத்தில் வைகுந்தநாதனான Narayanan ஐயும், இரண்டாவது பாசுரத்தில் பாற்கடலில் பையத் துயின்ற பரமனான வியூகமூர்த்தியையும் போற்றிப் பாடிய Aandaal இப்பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமனான வாமன அவதாரத்தை பாடுகிறாள். திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம். அதனால் அவரை உத்தம அவதாரம் என்று வேறு போற்றுகிறாள். பகவானை வணங்கினால் எல்லா வளமும் சித்திக்கும் என்கிறாள் Aandaal நாச்சியார். வாமன அவதாரத்தில் மகாபலியிடம் மூன்றடி மண்ணை இறந்து பெற்று விஸ்வரூபம் எடுத்து மூன்று உலகங்களையும் தன் திருப்பாதங்களால் அளந்த புருஷோத்தமனுடைய நாமத்தை போற்றி பாடி பாவை நோன்புக்கு வேண்டி அதிகாலை நாங்கள் நீராடி இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்முறை மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளை உடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்பத் தரும் என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும் என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும் என்று விரத மகிமையை கூறுகிறாள் Aandaal நாச்சியார்.